ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
କ'ଣ କ'ଣ ହଉଛି ବେ ଟୋକା?
சாப்பிட்டீங்களா?
କ'ଣ କହୁନୁ ସେମିତି ନାଟ
சாப்பிட்டீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் பப்புது
ଲୋ ବୋଉ ବାଜିଲାଇ।
கோணலா. ஓகே, இன்னைக்கு வந்து வீடியோ போட முடியாது.
ହୁଁ ମାଇକ୍ ବାଜୁଛି
ஏன்னா காலையிலேருந்து மைக் வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. இப்போ கூட பாருங்கள், நான் நினச்சேன் அட்லீஸ்ட் இன்ட்ரோ ஷூட் பண்ணி முடிச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு.
ଠାକୁର।
அதுவும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் இன்னைக்கு வந்து பிறந்த நாள் ரெண்டு பேருக்கு விஷ் பண்ணாமல் இருந்தால் அவங்க என் மேலே கோச்சிப்பாங்க. உமா அப்படின்றவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து பிறந்த நாள்.
ହୁଁ ବାଜୁଛି ବା।
அதுக்கப்புறம் வந்து அவங்களோட இன்னொரு பேர் வந்து எனக்கு தெரியல, க்ரோசிக் ஸ்ரீ அப்படின்னு இருக்குது.
ଠାକୁର ବାହାରିଲା ବେଳକୁ ଯିବା।
நான் வந்து ஸ்க்ரீன் மேலே வந்து அவங்களோட நேமை போடுறேன். ப்ளீஸ் சிஸ்டர், எனக்கு அந்த பேர் சொல்லவே வரலை, அதனால் நான் வந்து ஸ்க்ரீன் மேலே கட்டுறேன். அவங்களுக்கும் many more happy returns of the day. இன்றைக்கி வந்து வீடியோ போடாததுக்கு இதுதான் ரீசன்னு. பாருங்கள், இப்போவுமே அது கற்றுக்கிட்டே இருக்குது. சரியான வேலை இன்னைக்கு. இன்னைக்கு வந்து சாமி வந்து அவங்க சித்தி வீட்டிலேருந்து அவங்க வீட்டுக்கு போக போகிறாங்க. அதனாலேயே வந்து இன்னைக்கு சுத்தமாகவே வீடியோ எடுக்க முடியல. ஃபுல் அண்ட் ஃபுல் மைக் சத்தமாக இருந்துச்சுட்டா காலையிலேருந்து, அதனாலேயே. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு மழை மழை வந்து வந்துட்டும் இருக்குது. வெயில் பாருங்கள் இந்த பக்கம் எப்படி வந்துட்டுருக்குன்னு தெரியும்னு நினைக்கிறேன். இவன் இப்போ தான் வந்தான். அதுவும் இல்லாமல் என்னோடய சேலை கலெக்ஷன்ஸ் வந்து கேட்டிருக்கீங்க, ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன்.
ଇନ୍ତି କରିଦେ, ଇନ୍ତି କରିଦେ।
பட் கொஞ்சம் எனக்கு டைம் வேணும். ஸோ அதனால தான் இப்போ வந்து எனக்கு கை நல்லா ஆயிடுச்சா, எல்லா வேலையும் நான் என்ன செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் எனக்கு டைம் கொடுங்க ப்ளீஸ். யாரும் கோச்சிக்காதீங்க தயவு செஞ்சு. நான் ரொம்ப வந்து எக்ஸ்பெக்டேஷனாக இருந்தேன் இன்றைக்கி வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ଛାପ ଛି ଅସନାଟା।
பட் வந்து முடியல சுத்தமாக.
ବୋଲ କି ଗରମ ଲାଗୁଛି, ଯାଉଛି ଉଠିକି ଫ୍ୟାନରେ ବସିଯିବା।
என்னோட சுச்சுவேஷன் வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ଉଠି ଉଠି ଫ୍ୟାନ୍ ବାଜେ।
ப்ளீஸ் எனக்காக புரிஞ்சுக்கோங்க, தயவு செஞ்சு யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
କି ଗରମ।
இன்றைக்கி வந்து அவங்களுக்கு மெயின் வந்து விஷ் பண்ணணுன்றதுக்காகவே நான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். இன்றைக்கி எந்த அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக நான் வந்து வீடியோ எடுத்திருக்க மாட்டேன். நாளைக்கு தான் வீடியோவே அப்லோட் பண்ணியிருப்பேன். பட் என்னை நம்பி அவங்க வந்து விஷ் பண்ணுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லும்போது என்னை அதை வந்து தடுக்கவும் முடியறதில்ல. நிறைய வாட்டி நிறைய வந்து அவாய்ட் பண்ணும்போது அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு மெசேஜ் பண்ணும்போது எல்லாமே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனாலேயே நான் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, கண்டிப்பாக போடணும், அட்லீஸ்ட் வந்து சும்மா ஒரு ரெண்டு நிமிஷமாச்சும் பேசிவிட்டு அவங்களுக்கு விஷ் பண்ணிவிட்டு நம்மளோட சுச்சுவேஷனை எடுத்து சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க அப்படின்றதுனாலயே நான் வந்து இது பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நேற்று வீடியோ போட்டதுனால நிறைய பேர் வந்து வேறு மாதிரி பேசிகிட்டு இருந்தீங்க. அதில் நிறைய பேர் பாசிட்டிவாக தான் எனக்கு அதிகமாக கமெண்ட்ஸும் வருது. எனக்கு அதை தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you so much. எல்லோரும் எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. அது இல்லாமல் கிளாஸில் குடிக்க மாட்டிங்களா அப்படின்னு வேறு நீங்கள் கேட்டிருந்தேன். இங்கே கிளாஸ் இருக்குது, பட் இங்கே வந்து அந்த கிண்ணத்துலேயே குடித்து பழக்கமாயிடுச்சா, திடீர்னு கிளாஸ் எடுக்கும்போது அது இதாகாது. இனிமேல் நான் வந்து கிளாஸ்லேயே குடிச்சிக்கிறேன். Thank you so much. Support பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்போஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.